நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களே, இனிமே ராஜேஸ்வரியோட ஆட்டம் ஒண்ணுமே இல்லைங்க. ராஜேஸ்வரியோட மூச்சு விட முடியல, பேச்சு விட முடியல, அந்த மாதிரி ஒரு பக்கம் அப்படியே சும்மா கிடுகிடுத்து போயிட்டு இருக்காங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்க பண்ண தப்பு அவங்களுக்கு ரிவேஞ்சா வருது. நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்களும் மறுபக்கம் அரவிந்தன் சேர்ந்து ஒரு அருமையான சூப்பரான ஒரு லாயரை பிடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில, மூட நம்பிக்கையில இருக்காங்க ரெண்டு பேரும். ஆனா அந்த வக்கீல் நம்ம ராஜேஸ்வரியோட கையால் இதை தெரிஞ்சுக்கிட்டே தான் நம்ம மல்லியும் அரவிந்தும் அவங்ககிட்ட பேரம் பேசி அவனவே ஓகே பண்ணியிருக்காங்க. என்னடா சொல்ற, ஆதாரத்தெல்லாம் அவங்ககிட்ட கொடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஆமாங்க கொடுத்துதான் இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் டாட் வச்சிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அங்க நடந்தது எல்லாமே யாருக்கும் தெரியாம வீடியோ எடுத்துன்னு இருக்காங்க நம்ம மல்லி. அவர்கிட்ட கொடுக்கறது இதுல எந்தெந்த ஆதாரங்கிறது அதை பார்த்துட்டு, ஆமா இந்த எவிடன்ஸ் இருக்கு, பிரச்சனை இல்லை, இந்த கேஸை எப்படி இருந்தாலும் நாம தான் எடுத்து நடத்த போறோம், இந்த கேஸை உடைச்சிட்டு அப்படியே சும்மா அந்த ராஜேஸ்வரிக்கால உள்ள தள்ள போறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசுறாங்க. மறுபக்கம் அப்படியே இவங்க போன அடுத்த செகண்ட் நம்ம ராஜேஸ்வரி துண்டக்கானா துயக்கானான்னு குட்டு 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 குட்டுன்னு ஓடி வராங்க. ரஞ்சிதம் அவ்வளவு ஓடி வந்து என்ன கிடைச்சு என்ன கிடைச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. எவிடன்ஸை காட்டுறாங்க. ஓகே செம்ம எவிடன்ஸ், இதை வந்து அவங்க கிட்ட நம்ம காட்டக்கூடாது, அப்படியே எவிடன்ஸ் அழிச்சிட்டு நீங்க எப்ப எவிடன்ஸ் கொடுத்தீங்க என்ன கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு நாமளே ஒரு பக்கம் டிராமா ஆரம்பிச்சு அந்த கேஸை ஒண்ணும் இல்லாம பண்ணலாம், நம்ம பொய் சாட்சி தான் சொல்லியிருக்கோம், ஆனா அந்த விஷயம் யாருக்கும் தெரியாது இல்ல, நாமளே நமக்குள்ள முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீலிங் பேசிட்டு இருக்காங்க. அந்த வக்கீலுக்கான அமௌண்ட் அஞ்சு லட்சத்தை கொடுத்துட்றாங்க. நம்ம ரஞ்சித்தை பாக்குறோமே, அட்டா இவ்வளவு உண்மையா சொல்லி இவ்வளவு பொய் சொல்லி பொய் சாட்சியா இருக்கிற எனக்கு ஒரு ரூபாய் கொடுக்கல, அவனும் காசு அள்ளி வீசுறாங்களேன்னு சொல்லிட்டு ரஞ்சிதா மனசுல என்ன நினைக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். நமக்கு தாண்டி இதை சொத்து, நீ ஏன் கவலைப்படுற, நீ என் கூட இருக்கிற வரையும் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், உன்னை எந்த ஒரு கஷ்டத்திலும் நான் தள்ள மாட்டேன், கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி. இதை கேட்கும் போது நமக்கு ஒரு பக்கம் செம்மையா இருக்கு, ஜம்மையா இருக்கு. சரி ஓகேங்க, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து ஸ்கூலையும் ஒரு பக்கம் இழந்துட்டாங்க, அப்பாவையும் இழந்துட்டாங்க, அம்மாவையும் இழந்துட்டாங்க, குடும்பத்தவே இழந்துட்டு இப்ப இன்னொரு குடும்பத்துல போயிருக்காங்க. அதுவும் அவங்க குடும்பம் தான். ஆனா அவங்க இருக்கிறவங்க அப்படின்னு நினைக்கலையே. அவங்கள பொறுத்த வரைக்கும் வெண்பா ஒரு ராசி பலன் மாதிரி, அப்படியே ராசி பலன்ல எப்படி ராசி இன்னைக்கு இருக்கான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த மாதிரி எனக்கு ஒரு ஜக்கி ஜக்கி சாமனோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, லக்கி சாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே, லக்கி சாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னடா கணக்கு இதெல்லாம், இப்படி எல்லாம் நடக்குமாடா, இப்படி எல்லாம் கொண்டு போறாங்களே சீரியல, இதெல்லாம் உங்களுக்கே அடுக்குமா சொல்லுங்க பார்க்கலாம், இதெல்லாம் நியாயமா இருந்தா நீங்களே பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் கடுப்பு அடிக்குதுங்க. கடுப்பு என்னங்க பண்றது, கடுப்பு அடிச்சாலும் அடுப்புல வைக்கிற மாதிரி ஒரு பக்கம் நாமளே டென்ஷன் எல்லாம் உட்காந்து இருக்கோம். சரி போனதெல்லாம் போச்சு, இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை நமக்கு எதுக்குடா சாமி, நம்ம வேலை நாம உண்டு நாம இருந்தா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மூத்தா போலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணாலும் அந்த ஸ்மூத்தாவே போக விட மாட்டேறாங்க யாரும். சரி இவ்வளவு பிரச்சனை ஒரு பக்கம் கடந்து நம்ம முன்னேறி வந்திருக்கோம், இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறி வைக்கிறாங்க இந்த இடத்துல. வாக்குறுதியில எந்த உறுதியில எதுவுமே கொடுக்க முடியாதுங்க. நம்ம வாழ்க்கை நம்ம போராடணும்னா அதுக்கு நாம தான் முயற்சி பண்ணி ஆகணும். எந்த ஒரு முயற்சி பண்ணாம நாம சிந்திச்சு செயல்பட்டா எல்லாமே நமக்கு சாத்தியம் தான். இதுக்கப்புறம் சாத்தியம் ஆகுமா ஆகாதான்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. பாப்போம், எல்லாமே அந்த கடவுளோட அருளால நல்லபடியா நடக்கும்னு சொல்லிட்டு நாமளும் ஒரு பக்கம் வேண்டிக்கலாம். சரி இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்து ஜெயில உட்காந்து என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம நம்ம வெளியே போகும்ல, நம்ம பொண்ணு என்ன பண்ணிருப்பா, சாப்பிட்டாளா இல்லையா, என்ன பண்றா ஏது பண்றா ஒண்ணுமே புரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு சோகத்துல வெம்பி போயிட்டு வெந்து நூடுல்ஸ் ஆகி உக்காந்து இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே கஷ்டமா தான் இருக்கு. எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் வாழ்க்கையில எல்லாத்தையும் இஷ்டமா எடுத்துக்கிட்டு ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறதா நம்மளோட பாலிசின்னு சொல்லிட்டு அப்பவே நம்ம விஜய் சொல்லியிருக்காரு. அது போல செய்வாரா செய்ய மாட்டாரா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம கண் கூட பார்த்தா தாங்க தெரியும் போது. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் நைஸா கியூட்டா விஷயமெல்லாம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க இருந்து அட்டா இதுக்கு மேல நமக்கு பிரச்சனை இல்லடா, நம்ம வாழ்க்கையில நமக்கு வெற்றி மட்டும்தான்டா அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி கொடியை நீட்டின்னு இருக்காங்க. நம்ம மல்லி அழகா அந்த எவிடன்ஸ் எட்டு போயிட்டு கோர்ட்ல கொடுத்து சப்மிட் பண்ணி இனிமே நாங்க தான் அப்படின்றத நிரூபிச்சுட்டாங்க. ஒரு பக்கம் நம்ம கதிரேசன் ராஜேஷ் நிஷா இருக்காங்களா, அவங்க கிட்ட இருந்து வெண்பாவை வாங்கி திரும்ப நம்ம விஜய் கிட்டே கொடுக்கறதுக்கான உத்தரவை பெறப்பட்டாங்க. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லடா, இனிமே வாழ்க்கை நமக்கு சந்தோஷமா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆனந்த கொண்டாட்டத்துல இருக்காங்க. இந்த ஆனந்தம் நீடிக்குமா நீடிக்காதா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது, எப்படி நடக்கும் இப்படி நடக்குமா அப்படி நடக்குமான்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பங்கள் ஒரு பக்கம் குழப்பத்துக்கு மேல குழப்பம் வந்துகிட்டே இருக்கு. எல்லா குழப்பத்தையும் நம்ம பாத்துக்கலாம், நம்ம எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண மட்டும் தான் நம்ம ஜெயிக்க முடியும். எதுவுமே பண்ணாம ஐயோ இப்படி பண்ணிட்டோம்லோ அப்படி பண்ணிட்டோம்லோ அப்படி பண்ணா ஜெயிச்சிருக்கலாம் இப்படி பண்ணா ஜெயிச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதோ ராஜேஸ்வரி குழப்பத்துல குழம்பி போயிட்டு மண்டே பிசுகி ஒரு பக்கம் நூடுல்ஸ் ஆகின்னு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு. ஆனந்தம் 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 அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தமா தான் இருக்கு. எவ்வளவுதான் ஆனந்தம் இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்காம நாம நம்ம வழியில குறுக்க யார் வந்தாலும் நிக்காம போயிட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியுன்ற ஒரு இந்த கிக்கில் போயிட்டு இருக்கோம். சரி, எவ்வளவோ பிரச்சனையெல்லாம் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து சிறந்த முறையில சிறப்பா நிறைய விஷயங்கள் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாரு. இது எல்லாமே நல்லதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாமே நல்லதுக்கு தான். நம்ம விஜய் பண்ணது எல்லாமே நூத்துக்கு நூறு நல்லதுங்க. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அங்க வந்த லாயர் கிட்ட செம்மையா திட்டி விட்டுறாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு காரணம் இருக்கு, அந்த காரணத்தை வெளியே சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அவரே மனசுக்குள்ள வச்சுன்னு கூனி குறுகி போயின்னு இருக்காரு. அப்படி என்னவா இருக்கும் ஏதுவா இருக்கும் அப்படின்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.